நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது மிக்கேல் ஆண்டவர் ஜெபம். மிக்கேல் ஆண்டவர் ஜெபம்னு சொன்னால் ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய எந்த விதமான பேய், பிசாசு, பில்லி, சூனியம்னு சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை வந்து ஆட வச்சு ஓட்டுறதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது கிறிஸ்தவ மதத்தில் இந்த மிக்கேல் ஆண்டவர் ஜெபம். இந்த மிக்கேல் ஆண்டவரை கூப்பிட்டு அவருடைய கையில் ஒரு வேல் வச்சிருப்பார், அதால் குத்தி அதை வந்து காலி பண்ணுறது தான் அதை இவங்க கிறிஸ்தவ மதத்தில் செய்யக்கூடிய வேலை. எல்லா மதத்திலையும் இந்த மாதிரி தந்திர மந்திர தந்திர எந்திர வேலைகள் உண்டு. எல்லா மதத்திலையும் உண்டு. புத்த மதத்திலையும் உண்டு, ஜெயின மதத்திலையும் உண்டு, எல்லா மதத்திலையும் இதை வச்சுருப்பாங்க. ஆனால் அது வெளியே தெரியாமல் இருக்கலாம். எல்லா மதத்திலையும் இந்த விஷயங்கள் உண்டு. அதனால் அந்த ஜெபத்தின் அந்த ஜெபத்தில் வரக்கூடிய மந்திரத்தை பார்த்தாலே நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், எப்படி எந்த அளவுக்கு சக்தி உடைய மந்திரம், எந்த மாதிரிலாம் இதை விரட்டுறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மிக்கேல் ஆண்டவர் ஜெபத்தை தான் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும், என்ன மாதிரி முறைப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து எப்படின்னு சொன்னால், அதாவது இது செய்ய வேண்டிய ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமை இரவு வேளைகளில் பண்ணலாம். சனிக்கிழமை இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சிலுவை இருக்கு இல்லையா, ப்ளஸ் சிலுவை போல் ஐந்து மெழுகுவர்த்தி, மேலே ஒன்று, கீழே ஒன்று, சைடில் ஒன்று, சென்டரில் ஒன்று, ஐந்து மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வேறு இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலும் இங்கேருந்தே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி அந்த பேயை வந்து விரட்டலாம். அதை வந்து நீங்கள் பண்ணும்போது சனிக்கிழமை ஒரு பதினோரு மணி அந்த சமயத்தில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் அங்கே உள்ள எப்பேற்பட்ட அவருடைய பெயரை இந்த இடத்துல சேர்க்க வேண்டியிருக்கும். இந்த மந்திரங்களில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பெயர்களை சேர்த்து அதை வந்து அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த விஷயங்கள் வந்து நடக்கும். ஆனால் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நேரில் வச்சு நீங்கள் பிடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படி ஈஸியாக பிடிச்சிடலாம். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பேய் பிசாசு இந்த ஜபத்தை படிக்க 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 என்ன ஆகும்னு சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிசாசு வந்து வெளியே வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். வேலையை வேலை கேட்க காட்டும்போது நீங்கள் வந்து கேட்கணும், உன் பேர் என்ன, உன் பேரை சொல்லுன்னு சொல்லும்போது அதுவால் அதனுடைய பெயரை சொல்ல முடியாது. அதே போல் தாம் பெயர் மறந்து போயிடும். உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவோட பேர் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்போ உன் பேரை சொல்லு, பேரை சொல்லுன்னு கேட்கும்போது அது வந்து ஏதாவது ஒரு பேரை சொல்லும். அப்போ அது உண்மையிலேயே அந்த பெயர் தானா, இல்லை இறந்து போன ஆன்மாவுக்கு அந்த பெயர் தானா, அந்த உன் வீடு எங்கன்னு கேட்கணும். அப்போ வீடு எங்கன்னு சொல்லும்போது அது சரியாக சொல்லிடுச்சுன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆன்மா தான் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
கன்ஃபார்ம் பண்ண பிறகு அதுக்கு பிறகு நீ எதுக்காக வந்த, ஏன் வந்த, என்ன வேணும், என்ன மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் கேட்கணும். ஏன்னு சொன்னால் எதையும் விட்டுறக்கூடாது. அது சில நேரம் ஏக்கத்தோடி வந்திருக்கும், அந்த ஏக்கத்தை தீர்த்துட்டோம்னா அது போயிடும். இல்லைன்னு சொன்னால் பயமுறுத்தி அதை விரட்டணும். இனிமேல் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற பயமுறுத்தி விரட்டணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேய் பிடிச்சிட்டுன்னு சொன்னால் பேய் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஏன் ஆடுதே ஆடுதேன்னு சொல்லிட்டு நல்லா ஆடுதேன்னு சொல்லிட்டு ரசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அதை வந்து ஏன் வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கு, எதுக்காக வந்திருக்கு, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, யார் அவி அனுப்பிவிட்டா, எல்லா வாக்குமூலமும் கேட்கணும். ஏதோ விசாரணை பண்ண மாதிரி பண்ணி எல்லா வாக்குமூலமும் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அது வரிசையாக சொல்ல ஆரம்பிக்கும். எப்போ சொல்ல ஆரம்பிக்கணும்னு சொன்னால் உங்கள் மேலே அதுக்கு பயம் இருக்கணும். உங்கள் மேலே ஒரு மிக்கேலுடைய சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும். அப்போ இது இந்த மந்திரத்தை என்ன செய்யணும், முதல்லையே இந்த மிக்கேல் ஆண்டவர் மந்திரத்தை நான் போடுறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் முதல்லையே ஒரு ஆயிரத்தெட்டு உருவு போட்டு உங்கள் உடம்புல ஃபுல்லாக எப்போனாலும் சரளமாக சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உரு வந்து ஏறி இருக்கணும். ஏறி இருக்கும்போது நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி தான், நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு தண்ணீர் ஓதுனா கூட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஓதலாம். தண்ணீரை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஓதி ஒரு மூணு தடவை ஊது ஊதணும். பூ பூ ஊதிட்டுங்க, ஊதிட்டு அதை குடிக்க கொடுத்தாலும் சரிதான், மூணு தடவை முகத்தில் அடித்தாலும் சரிதான். இப்படி பண்ணினால என்ன ஆகும், அவங்க அந்த பிள்ளைகளுடைய பிணிகளெல்லாம் நோய்களெல்லாம் நீங்கி போயிடும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள். அதே போல் தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவை தலையில் வச்சு இந்த ஜெபத்தை படிச்சிங்கன்னு சொன்னால் அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆவிகள்லாம் இருக்கு இல்லையா, அதை அது வந்து தேங்காய் தேங்காயில் ஏறிடும். அதுக்கு பிறகு அதை வந்து மிக்கேல் ஆண்டவர் காலடியில் கொண்டு வைக்கலாம். கோயில்களில் வந்து மிக்கேல் ஆண்டவர் காலடினா என்கிட்ட வரக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னால் இதுதான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, இப்போ பாதிப்பு, ஏன்னா ஒரு சில இந்த ஜாதகத்தை பார்க்கும்போதே ஒரு சிலவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். அப்போ என்ன பண்ணுவேன், அவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க சிலவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. ஆனால் சிலவங்க வந்து எதுனாலும் ஓகே தான், நம்ம எந்த பரிகாரம்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த மந்திரத்தை படிச்சுக்கிட்டு ஒரு தேங்காய் எடுத்து தலையில் வைங்க. தலையில் வச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் தடவிக்கிட்டு நீங்கள் நேராக மிக்கேல் ஆண்டவர் எங்கே இருக்குது, மிக்கேல் ஆண்டவர் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அங்கே போய் மிக்கேல் ஆண்டவர் காலடியில் கொண்டு வைக்கலாம், இல்லைன்னா கொடிமரத்தில் கொண்டு வைக்கலாம். கொடிமரத்தில் கொண்டு வச்சாலும் சரிதான், காலடியில் கொண்டு வச்சாலும் சரிதான். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய தீய சக்திகள் அந்த தேங்காவில் இறங்கி நேராக அந்த இடத்துல அவங்க மிக்கேல் ஆண்டவர் காலடியில் போய் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உண்டு. அதனால் வந்து இது வந்து நிறைய முறைகளில் நீங்கள் வந்து நீக்கலாம். நீங்கள் சாதாரணமாக நோய்களுக்கு பிணிகளுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி தேங்காய் ஜபிச்சு இது பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் நிறைய வேலைகள் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பேய் பிசாசு பிடிச்சவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்கள ஆட வைக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஐந்து மெழுகுவர்த்தி நீங்கள் இது பண்ணிக்கணும். மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த மந்திரம் சொல்லும்போது தானாக ஆட ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை இப்போ பார்ப்போம். மிக்கேல் ஆண்டவர் ஜெப ஜெப மந்திரத்தை இப்போ பார்ப்போம். இதுதான் மிக்கேல் ஜெபம். இது செய்ய வேண்டியது சனிக்கிழமை இரவு ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது வந்து ஆட ஆரம்பிச்சும். எந்த இடத்துல இருந்தாலும் ஆடும். சரியா? இதில் எந்த இடத்துல பேர் போடணும் அப்படி இவன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பேர் பேர் போட வேண்டியிருக்கும். இந்த மந்திரத்தை பார்ப்போம். அறிவோம் ஆம் என்ற சேசுவே அர்ச் மிக்கேல் என்ற சம்மனசானவரை விட்டு இங்கு கூடுவிட்டு கூடுவாய்ந்து ஒளிந்து நிற்கும் இந்த வலுப்பிசாசை அர்ச் மிக்கேல் உமது வீரக்கரங்களால் அதன் சிறக்கு குடிமைகளை பிடித்து பந்தை போல் பரபரவென்று இழுத்து இவன் பேரில் விட்டு ஆட்டி, இவன் பேரில் இருக்கு பார்த்தீங்களா, இதுலதான் இவன்கிற இடத்துல இன்னார் பேரில் விட்டு ஆட்டி உமது வீரம் பொருந்திய குத்துவாளால் குத்தி குத்தி நெஞ்சை பிளந்து வெஞ்சக்கரத்தில் வைத்து ஆட்டுமையா அர்ச் கப்ரியேல் என்னும் சம்மனசானவரை விட்டு இல்லத்தில் வைத்தாட்டும் பிசாசை நன்றாய் உதை உதை என்று உதைத்து கப்ரியேல் என்கிற சட்டையால் பிசாசின் உடல் தெறிக்க வீசி அடித்து வெஞ்சூரப் பிடித்து இசைவார்களின் குடலும் உதிரமும் தெறிக்க இறுக்கி கட்டி ஆ ஊ ஓ என்று அலறும்படி செய்யும் ஐயா அர்ச் ரபேல் என்கிற சம்மனசானவரை விட்டு ஆ ஓ ஊ என ஊளையிடு பிசாசை ரபேல் கையால் சுவடு போட்டு பிடித்து கேடயம் கொண்டு வாயடைத்து இவன் பேரில் இவன் பேரில் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இன்னார் பேரில் பிடித்திருக்கும் பிசாசை விலக்கி வேல் ஈட்டி கொண்டு இந்த குரலி பிசாசை குத்தி இழுத்து அக்னியால் கெட்டு அனலாக எரியும் ஐயா அர்ச் காவல் என்கிற சம்மனசானவரை விட்டு எங்களை காத்திர ரட்சியும், ஆமேன். இந்த ஜெபத்தை நீங்க அவருக்காக வந்து ஒரு எத்தனை இருபத்தோரு தடவை படிக்கலாம், இல்லை முப்பத்தாறு தடவை படிக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஐம்பத்தி நான்கு தடவை, இல்லை நூற்றி எட்டு தடவை, உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ இந்த மாதிரி இந்த ஜெபத்தை நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஊதுபத்தி வச்சுக்கணும், சாம்பிராணி புகைச்சிக்கணும். இந்த சிலுவை போல் நீங்கள் என்ன பண்ணணும், மெழுகுவர்த்தி மேற்கிருந்து கிழக்கு நோக்கி நீங்கள் வந்து அந்த மெழுகுவர்த்தி போட்டுக்கணும். நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்திருந்து பார்க்கலாம், அவங்கள வந்து இருக்க சொல்லலாம். இல்லைன்னு மேற்கிருந்து கிழக்கு நோக்கி இருந்துட்டு அவங்கள அந்த சிலுவைக்கும் ஆப்போசிட்டில் அந்த பக்கம் இருக்க வைக்கலாம். கிழக்கு நோ அவங்க கிழக்கிருந்து மேற்கு நோக்கி இருக்கிற மாதிரி இப்போ பண்ணலாம். அப்படி பண்ணிக்கிட்டு இந்த இதை படிச்சிங்கன்னா ஆடாத பிசாசும் ஆடும், எப்பேற்பட்ட பிசாசும் ஆடிடும். ஆனால் உங்ககிட்ட என்ன இருக்கணும், இந்த சித்து இருக்கணும். சித்துன்னு சொன்னால் சரளமாக ஓடணும். இப்போ நான் வந்து ச சரியாக படிக்கலை, ஆனாலும் புதுசாக படிக்கிறதால எனக்கு அப்படி இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமாக பயனுள்ள விஷயங்கள். அதனால் இந்த விஷயத்தை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். நான் சொன்ன மாதிரி தேங்காய் வச்சு பிரச்ச தீர்க்க முடிஞ்சால் தீருங்கள், தண்ணீரில் ஓத முடிஞ்சால் ஓதுங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் அது மூலமாக நீங்கள் பண்ணலாம். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.